எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதமி குமார் பேசுகிறேன். இன்றைக்கி தெய்வத்தின் குரலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்து மதம் அப்படிங்கிற தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் பலன் கொடுக்கவர் யார்? ஈஸ்வரன் தான், பகவான் தான். நாம் பக்தி பண்ண பண்ண அதற்கு பலனாக மேலும் மேலும் அவங்கள நம்ம பக்கத்தில் போய் நெருங்க நெருங்கி வர்ற மாதிரி அனுக்கிரகம் பண்ணுவாங்க. நாம் யார், எப்படிப்பட்டவங்க என்பதையெல்லாம் அவங்களே தெரியப்படுத்துவாங்க. நாம் வந்து அவங்கள ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களே நம்மளோட பக்திக்கு இறங்கி தன்னோட இயல்பை வந்து அவங்க தெரியப்படுத்துவாங்க. கீதையில் பகவான் இப்படியே சொல்லியிருக்காரு, பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் எச்சமி. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஈஸ்வரனுடைய அனந்த கல்யாண குணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதையே பக்தர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் ஞானி என்ன பண்ணுறாங்க, இந்த குணங்களுக்கு ஆதாரமாக அவங்க நிர்குண சக்திய நிலையை, அதாவது பகவத அனுகிரகத்துடன் அதை அடைஞ்சு இரண்டில் கலந்து விடுறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சகுன உபாசனை தான் ஆரம்பம் அப்படிங்கிறாங்க. இந்த சகுன உபாசனைனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்னன்னா, சகுன உபாசனைங்கிறது இஷ்ட தேவதை. இப்போ நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் முருகன் இஷ்டமாக இருக்கலாம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் மகாலட்சுமி, இல்லைன்னா அம்மன், இல்லை பெருமாள், இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வதை இருப்பாங்க இல்லையா? அதுதான் சகன உபாசனைங்கிறது. சரிங்களா? மற்ற மதங்களும் கடவுள் அப்படிங்கிறத ஒன்று சொல்லுது, கடவுள் அப்படிங்க இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. ஆனால் இந்து மதம் மட்டும்தான் சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த சனாதன தர்மம், அந்த ஒரே கடவுள், அந்த மனோபாவப்படி அன்போடு நெருங்கி நம்ம வழிபடணும். பல ரூபங்களில் பல தெய்வ வடிவங்களில் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இத்தனை ரூபங்களும் வெறும் கற்பனையில் உண்டாக்கப்பட்டதில்லை. ஒவ்வொன்றா இருக்கிற பரமாத்மாவே தான். அவங்க தான் இப்படி பல மகான்களுக்கு இத்தனை ரூபங்களில் தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாமே அந்தந்த தெய்வத்திடம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரத்யக்ஷமாக பழகி பக்தி செய்து உறவாடி இருக்காங்க. அதே மாதிரி நாமும் என்ன பண்ணணும், தரிசி தரிசி தரிசிக்கணும். இந்த மந்திரம், இந்த விதமான உபாசனை பின்பற்றினோம்னா இந்த தேவதையோடைய ரூபத்தை தரிசனம் வந்து நமக்கும் கிடைக்கும் அப்படின்னு வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. வழிபாட்டு முறை எதுவாக இருந்தால் என்னங்க, பக்திங்கிறது ஒரு பாவம் பொதுவானது. நம் மதத்தில் பல தெய்வங்களோட உபாசனை மட்டும் இல்லை, எந்த மதமானாலும் பக்திங்கிறது மத்திய ஸ்தானத்தில் இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி இந்து மதத்தை பற்றி பார்த்தோம். நாளைக்கு வேறு தலைப்பு பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.